வாழ்க்கை பொருட்களை பெருக்கி மக்கள் வாழ்வை வளப்படுத்தி செல்வத்தையும் செல்வர்களையும் தொழிற்சாலைகளை அதிகரிக்கும் திட்டத்தின் மூலம் பெருக்கி இறுதியாக எல்லா தொழில்களையும் சொத்துக்களையும் சமூக பொதுவாக்கிவிட வேண்டும். பொருளாதாரத்துறையில் ஒரு புதிய முறையை எடுத்துக்காட்டி இருக்கிறேன். அது நாளாவட்டத்தில் பணத்திற்கு இன்று மக்கள் கொடுக்கும் மதிப்பை ஒழித்து உழைப்புக்கே மதிப்பு கொடுக்கும் உயரிய வழி ஆகும். உழைப்பின் பயனே மக்களுக்கு வாழ்க்கை நலம். ஆகையால் உழைப்புக்கும் உழைப்பாளிகளுக்கும் சமூகம் மதிப்பு கொடுக்க வேண்டும். உழைப்பாளிகளுக்கு அவசியமான வாழ்க்கை வசதிகள் கிடைக்க வேண்டும். அனைவருமே சமமாக உழைக்க வேண்டும். நற்பயன் விளைவிக்கும் முறையில் உழைக்க பழகிக்கொள்ள வேண்டும். அவசியமற்ற பொருட்களின் உற்பத்தி, உபயோகம் இவற்றால் மனிதர்களின் சக்தி வீண் விரயமாக கூடாது என்பதே பொருளாதாரத்துறையில் எனது கருத்து ஆகும். வாழ்வில் அனைவருக்கும் சம சுதந்திரம்.